May you see the divine. A miracle of the Absolute was born. Infinity put on a finite soul. All ocean lived within the wandering drop. A time-made body housed the illimitable. A mighty transformation came on her. A halo over the indwelling deity, the immortal's luster, that her lit her face and tainted its radiance in her body's house, overflowing, made the air a luminous sea. I salute you, O Mother, in gratitude intense. In my life, may you radiate your peerless presence. O Lord of mercy, make me worthy of thy grace. Lakshminatha Samarambham Nathayamuna Madhyamam Asmad Acharya Paryantam Vande Guru Parampara. இன்னைக்கு நாம் உள்வாங்கிக் கொள்ள இருக்கும் இந்த பிரேயர்ஸ் மெடிடேஷன் அறுபத்தி ரெண்டாவது, முன்னூத்தி பதிமூணு அறுபத்தி ரெண்டாவது. இதுவரை நாம் அறுபத்தோரு முறைகள் இந்த பிரார்த்தனைக்காக சந்தித்துள்ளோம். ஒரு ஓரளவுக்கு நாம் அதை நினைத்து மகிழ்ச்சி அடையலாம். ஓரிரு பூர்வாங்கமாக சில மேலும் சில பிரார்த்தனைகள் பார்த்திருப்போம். எனினும் அறுபதுக்கு குறையாத முறை நாம் சந்தித்திருக்கிறோம் வார வாரம். இந்த பிரார்த்தனையை நான் எடுத்துக்கொண்ட பொழுது, அதற்காக குறிப்புகள் வைத்துக் கொள்ள முயன்ற பொழுதோ, எங்கு தொடங்குவது, எப்படி தொடங்குவது என்ற ஒரு பிரமை ஏற்பட்டது. அது விளைவதற்கு ரெண்டு நாட்கள் ஆயின. As soon as one rises above the perception of contingencies என்கிறார். As soon as one, ஒரு சாதகன், rises, அவன் மேலெழ வேண்டும். எங்க மேலெழ வேண்டும்? அவன் சுற்றுப்புறம் கண்டிஞ்சன்சி நிகழ்வை அவனுடைய கண்ட்ரோல் இல்லாமல் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன அந்த சூழ்நிலை, அதை அவன் புலன்கள் மூலம் உணர்கிறான், பெர்செப்ஷன். இங்கே அன்னை வந்து அந்த புலன்கள் மூலம் உணர்வதை நிறுத்திவிடுன்னு சொல்லவில்லை. அது ஒரு நிகழ்ந்து கொண்டே இருக்கும். சூழ்நிலைகள் வெவ்வேறு விதமாக நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்பிருந்து அந்த வலைக்குள் நாம் சிக்கிக்கொள்ளாமல் ஒரு சாதுரியமான மீனாக எப்படி இருப்பது? As soon as one rises, அப்படி எழுந்த உடனே என்கிறார், எப்படி எழுவது என்ற ஒரு கேள்வி.
அகஸ்மாத்தாக சாவித்திரியில் book one secret knowledge canto four பக்கம் ஐம்பத்தி ரெண்டு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் வரி, பக்கம் ஐம்பத்தி நாலு நினைக்கிறேன், சாரி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் வரி, இல்லை எண்பத்தி ரெண்டு தான். ஓகே, அதில் அன்னை கூறுகிறார், our free eyes are fixed on an external scene. இதுதான் பர்செப்ஷன் ஆஃப் the contingency. அதற்கு முழுமையாக பொயட்டிக்கா சொல்றது என்றால், our eyes are fixed on an internal scene. அதன் காரணமாக we hear, keep on hearing the crash of circumstances என்று கூறியது போது இங்கிருந்து நமக்கு ஒரு கதவு திறந்தது என்று ஒரு லேசாக நிம்மதி ஏற்பட்டது. அதை ஊர்ஜிதம் செய்வது போல் இன்று காலையில் நமது தனசேகரன் அவர்கள் வழக்கமாக அவர் சில சத்தியங்களை எல்லாம் அப்லோட் செய்வார், அன்னையின் வாக்கியங்கள் எல்லாம். அதில் இந்த வரிகளை அவர் தேர்ந்தெடுத்தார். Book one canto four page fifty two அந்த வரி, இந்த வரியை தேர்ந்தெடுத்திருந்தார். Our eyes are fixed on an external scene என்பதையே குறிப்பிட்டிருந்தார் இந்த எபிகிரம் வழக்குவதற்கு. ஆகையால் அது ஒரு சூச்சகமாக எனக்கு புலப்பட்டது. பிறகு யோசித்த போது அடிக்கடி நமக்கெல்லாம் இந்த பிரார்த்தனையை அணுகும் பொழுதோ சில நாள் மைண்ட் பிளாங்க் ஆகி விடுகிறது. எத்தனையோ ஏற்றுக்கொண்ட பின்பும் இந்த ஏற்கும் சக்தியில் ஏதோ ஒரு இடர் ஏற்படுகிறது, தெளிவு இருக்க மாட்டேன்கிறது, கலங்க வந்து விடுகிறது. வெள்ளத்தில் நீர், ஆற்று நீர் கலங்கி விடுவது போல் கலங்கி விடுகிறோம். அப்போதெல்லாம் என்ன வழி என்றால் அந்த மந்திர வரி ஞாபகம் வச்சுக்க, மகா மந்திர வரி, இரண்டு மகா மந்திர வரி. ஒன்று all in God, all in Brahman, God in all. அந்த பிரம்மன் தான் எல்லோவற்றையும் ஊடுருவி இன்வெல்லிங்கா இருக்கிறது. Brahman in God, all as God, Brahman as God. எல்லாமே தென்படுவது எல்லாமே அந்த சச்சிதானந்தான், அந்த தெய்வம் தெய்வம்தான் என்று இது ஒரு மகா வாக்கியம். இதை படிக்க படிக்க நம் புதிய புதிய அர்த்தங்கள் நமக்கே ஒளிர்கின்றன. அதில் ஓரளவு தெளிவு பிறக்கிறது, சாந்தம் ஏற்படுகிறது. இன்னொரு வாக்கியம், மகா வாக்கியமான அருளியது என்னவென்றால், O Lord, may thy will prevail at every moment in everything. My Lord, may thy will prevail at every moment in everything. உன்னுடைய திருவுள்ளம் மட்டுமே எது நிகழ்ந்தாலும் எல்லாவற்றிலும் அதை நடத்தி செல்ல கடவுது, அதன்படி இருக்க கடவுது. An outstretched hand is often felt in our lives என்பது போல் என்று அந்த வாக்கியம். இது ரெண்டும் மனதிற்குள் நடமாடினால் நாம் ஒரு சுயநிலையை சீக்கிரமாக திரும்பி வருகிறோம். ஒரு அமைதியாக இருக்கிறோம், அமைதி பெறுகிறோம். நம்மையே குறை கூறிக்கொள்வதும் நின்று போகும். அதை தவிர மூன்று நான்கு பிரார்த்தனைகள், அதில் வரிகளை நாம் உள்வாங்கிக் கொள்வது வேண்டும். அவசியம் அல்ல, மீண்டும் படிப்பது, புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு படிப்பது. முதல் பிரார்த்தனை மார்ச் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. அது ஒரு ஊதுவத்தி பிரார்த்தனை. <laughs> Let the pure perfume of sanctification. ஒரு ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறோம். அது எதற்கு? அதன் மணம், அதில் இருக்கும் அடங்கிய குணங்கள் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்குவதற்கு. ஏதான ஒரு அறை கோளாறு இருக்கிறது, ஏதோ நடமாட்டம் இருக்கிறது, கண்களுக்கு புலப்படாத என்றெல்லாம் இருந்தால் அமுதாவை அங்கே ஊதுபத்தி தினம் காலையிலும் மாலையிலும் ஏறி காண்பி ஊதுபத்தி ஏற்றி வைக்க சொல்லுவார். Let the perfume of sanctification burn always, rising higher and higher, straighter and straighter. இந்த பிரார்த்தனையை, நான்கு வரி பிரார்த்தனையை பகவானே மொழிபெயர்த்திருக்கிறார். இது முத்திரை பிரார்த்தனை. அறுபத்தைந்தில் இது பதினாறாவது முத்திரை. Like the ceaseless prayer of the integral being. அந்த இன்டெக்ரல் பீயிங், தன்னை ஒருமித்து கொண்ட மனவன், மனம் பிராணன் உடல் மூன்றையும் ஒருமித்து கொண்டு இறைவன் இன்டுவெல்லிங் காடோடு ஒன்றியவன், அந்த இணைத்து கொண்டவன் அவன் செய்யும் பிரார்த்தனை போல் desiring to unite with thee. அவனுக்கு ரெண்டு ஆசை, இறைவனுடன் பிணைத்து கொள்ள வேண்டும், அந்த பிணைப்பும் தன்னை பிணைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு ரெண்டு அம்சம் இருக்கிறது இந்த பிணைப்புல.
எதற்காக? So as to manifest. இறைவனுடைய கருவியாகவே செயல்பட்டு எல்லாவற்றிற்கும் அவன் எடுத்து வார்த்து நமக்கு வீழ்த்து அளிக்கும் கரண்டியாகவே செயல்படும். அப்படி இந்த ஒரு பிரார்த்தனை, இதை படிப்பது, அதை பற்றி சில நேரம் அமைதியாக சிந்திப்பது. மார்ச் தேர்ட்டீன் எந்த நேரமானாலும் நமக்கு ஏதான மனம் கலக்கம் ஏற்பட்டால் இந்த பிரார்த்தனை சென்றால் மனம் தெளியும். Thirteen March thirteen nineteen thirteen. அதுக்கு அடுத்தது ஜனவரி தேர்ட்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. அதில் அன்னை ஆச்சரியமாக இறைவனை போற்றுகிறார். தவ் ஆர்ட், நீ ஒருவன் தான் உளவான், உளதாக இருப்பவன் தவ் ஆர்ட், தவ் லிவெஸ்ட், நீதான் எல்லோ உயிர்களும் உயிராக இருக்கிறாய். தவ் லிவெஸ்ட். தவ் ரேடியேட்டஸ்ட், நீதான் கதிர்களாய இருந்து கொண்டு உயிர்களுக்குள் உயிர்ப்பிக்கும் கதிராக இருக்கிறாய். அந்த ஒரு ஐம்பத்தி ரெண்டாம் பக்கத்திலேயே இந்த வரியை பாருங்கள். The one keeps in his heart and knows alone. இருநூறு வரி. Our souls accept what our blind thoughts refuse. அது போன்ற வரி. You are, we are the radiators. நாம் உள்வாங்கிக் கொண்டு அதை வெளியிடுவோம். தவ் ரெய்னஸ்ட், நீதான் ஆட்சி புரியுவன், செங்கோல் ஓச்சுபவன் நீதான். It is the laws of the unknown which create the known. You are the ஆட்சி புரிபவன் என்றெல்லாம் இந்த ஒரு ரெண்டாவது prayer. March thirteen nineteen thirteen, January thirteen nineteen fourteen. மூன்றாவது நாம் வழக்கமாக நாம் நமது இன்வோகேஷன் கூறும் prayer, in thy light we shall see, ஜனவரி முப்பத்தொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. In thy light we shall see, in thy knowledge we shall know, in thy will we shall realize. இது மூன்றாவது. நான்காவது இந்த மார்ச் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, to live in thee by thee for thee. அந்த ஒரு அந்த இணைப்பு, பிகம் ஒன் இன் ஐடென்டிட்டி, அந்த இணைப்பு. இந்த நான்கு பிரேயர்களையும் படித்தால் நமக்கு அந்த ஒரு கலக்கம் தீர்ந்து போகும். இந்த பூர்வாங்கங்களுடன் இந்த பிரார்த்தனைக்குள் நாம் நுழைவோம்.
As soon as one rises above the perception of contingencies, இது ஒரு நிலை. அன்னை இங்கே படிப்படியாக இறைவனை அணுகும் போது முதல் நிலை என்ன? சூழ்நிலை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது, நமது புலன்கள் பார்த்த வண்ணம் இருக்கின்றன. அந்த பாதிப்புக்கு we not hearing the rash of the wheels of circumstance, அதற்கு காது கொடுத்து கேட்காமல் இருப்பது. அப்படி இருந்தோமானால் இது ஒரு நிலை. ரெண்டாவது நிலை என்ன? அப்படி விடுவித்து கொண்ட உணர்வு நிலை is identified with thy supreme consciousness. உன்னோடு உணர்வு உயர்ந்த உணர்வு நிலையுடன் இணைத்து கொள்ளப்படுமெனின். ஒரு ஜங்ஷனில் ரயில்வே கேரேஜ் ஒரு ட்ரெயின் வந்து நிற்கிறது. அந்த இடத்திலிருந்து சில கம்பார்ட்மெண்ட் அந்த இடத்தில் அந்த ஊரில் ஏறுபவர்களுக்கு என்ன ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த கம்பார்ட்மெண்ட், அது வந்து ஒரு தனி என்ஜின் வந்து இந்த ட்ரெயினுடைய போகிஸோடு சேர்க்கும், இணைத்து விடும். The train becomes longer, it becomes the same train includes something which has been added on to it in a intermediate station. Identified with the supreme consciousness. மூன்றாவது நிலைக்கு வருகிறார். And one enters thus into omniscience. எல்லாம் ஒரு இது உயர்ந்த பிறகு நமக்கு என்ன ஒரு திருப்தி ஏற்படுகிறது? ஏதோ உயரத்துக்கு சென்றது போலவும், கழுகு உயரத்தில் வட்டமிடும் போல் எல்லாவற்றையும் கீழ்ப்பகுதியை நுட்பமாக கவனிப்பது போலவும், அந்த ஒரு ஆம்னிஷியன்ட் எல்லாவற்றையும் பார்க்கும் ஒரு பார்வை, இன்டர்னே இன்ட்யூஷன் வழியாக, விழிகள் வழியாக, ரெண்டும் வழியாக பார்த்து உடன் வாங்கி உள்வாங்கிக் கொள்ளும் பார்வை. அதை எப்படி சொல்ல முடியும்? Which I cannot define except as absolute knowledge. அதை பானுப்பிரியா கேள்வி கேட்டது போல் அதை என்ன எப்படி கூறுகிறார்? இதுதான் அப்சல்யூட் நாலேஜ். இந்த ஒன்றிணைப்பு gives you the complete knowledge. அது நடந்து விட்டால் how easy. பிறகு நடப்பது என்ன? எல்லாம் சிடுக்கு விளைவிக்கப்பட்டது போல் how easy.
and even little childish seems all the problems about what should or should not be done, about all the resolutions to be taken. Should be done, should not be done, what decisions, the resolutions, decisions to be taken என்று மூன்றும் கண்டிஞ்சன்சிஸ் நிகழும் போதும் அவை நாம் பார்க்கும் பொழுதும் நமக்கு ஏற்படும் மனப்பான்மை. அதுக்கு மேல் எழு வேண்டும் சொல்கிறார். அப்படி எழுந்த பிறகு நமக்கு என்ன ஏற்படுகிறது? இதெல்லாம் ஒரு பொருட்டல்ல. என்ன செய்ய வேண்டும், என்ன பண்ணலாம், முடிவு தீர்மானம் நாம் ஆராயாமல் பிளஸ் மைனஸ் போட்டு கூட்டு கழிக்காமல் நமக்கு தெரிய வருகிறது என்கிறார். பிறகு அடுத்த பாராக்கு செல்லும் பொழுது எட்டர்னல் ஒர்க், சாஸ்வதமான நாம் செய்யக்கூடிய பணி, திருப்பணி. என்ன திருப்பணி? இறைவனுடைய சங்கல்பம் நிறைவேறுவது என்னும் திருப்பணி. என்னுடைய சனாதன தர்மத்தை இங்கே நிலைநாட்டு, சுதந்திரத்தை கொண்டு வருவதற்காக உன்னை நான் இங்கே பிறப்பிக்கவில்லை என்று இறைவன் பகவானிடம் அலிப்பூர் ஜெயிலில் கூறினார். அப்படிப்பட்ட அந்த ஒரு eternal work, the one thing important. அது என்ன important? To become conscious of the ஒன்னை உணர்ந்த வண்ணமே இருப்பது. எப்படி நாம் பார்த்தோம், O Lord, may thy will prevail at every moment in everything. அந்த நிலை சதா சர்வகாலமும் மனம் இறைவனிடம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அங்கு போய் திரும்புகிறது, ஓடுகிறது, திரும்பி வருகிறது, அவனை தொட்டு விட்டு வருகிறது. அதுபோல் ஒரு வீட்டில் இருந்த போதும் குழந்தை, அன்றைக்கு பள்ளிக்கூடம் போகாத குழந்தை என்ன என்ன செய்யும்? தன்னுடைய அம்மா எங்க உட்கார்ந்திருக்கிறாளோ அங்க அடிக்கடி போய் ஏதோ ஒரு காரியத்தை பண்ணிட்டு விளையாடி விட்டு, சொப்பு விளையாடி விட்டு, அல்லது கார்ட்டூன் பார்த்து விட்டு அம்மாவிடம் வந்து மடியில் உட்கார்ந்து கொண்டோம், பிறகு இறங்கி போகும். அதுபோல் to become conscious of thee, to identify oneself with thee and to maintain that conscious identity constantly. இதுதான் தலைப்பாக இன்று அமை அமைந்தது. உணர், இணை, உணர், தக்க வைத்துக்கொள். இதுதான் identify, maintain that consciousness constantly. அதுதான். ஆனால் ஒரு கேள்வி, நமக்கு இதெல்லாம் மனம் வழியே செய்து விட்டோம். மனம், பிராணன், பிராணநிலை, உணர்ச்சிகள் எல்லாம், இதய நிலை எல்லாம் வசப்படுத்தி கொண்டு அடங்கிவிட்டது. ஆனால் இந்த நம்முடனே பிறக்கும் சரீரம் இருக்கிறது.
நாம் எதையாவது நன்றாக அறிந்திருக்கிறோம் என்றால் இந்த சரீரத்தைத்தானே நாம் கூற முடியும். அந்த சரீரத்தை என்ன செய்வது, அதற்கு என்ன உபாயம் என்றால், what best can be made use of the physical organism? அதற்கு ஒரு முக்கிய ஒரு ரோல் இருக்கிறது. Because it is through that physical organism God manifests himself. இறைவன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வடிவம் தேவை. அந்த வடிவமாக நாம் நம்மை சமர்ப்பித்துக் கொள்கிறோம். So that the formless can appear as a form, or the form, the formed with another form can appear in this form also. அதுபோல் it is quite what best use can be made for organism. அதான உலகத்தில் வெளிப்பாடுக்கு அதான அடையாளம், மேனிஃபெஸ்டேஷனுக்கு. It is quite enough. When thou alone are conscious within us, நீ ஒருவன் எங்களுடைய உணர்வு நிலையில் அந்தரங்கத்தில் இன்டுவெல்லிங்கா இருக்கும் பொழுது அப்படிப்பட்டு பிரகாசமுள்ள இந்த உடல் அந்த பிரகாசமான பார்வையை கொண்ட அந்த உடல் இந்த பிரகாசத்துடன் தன்னையே பார்த்து கொண்டால், in order to know beyond all doubt, அப்படி செய்தால் எப்பயுமே சரீரத்திற்கு என்ன problem? What I should do, what I should not do, what I should refrain from do. நெருப்பு கிட்ட போனா சுடும். குழந்தைக்கு நெருப்பு வேணும் இருக்கிறன்னா கத கத பழிக்கிறது. அப்படி ஒரு பெயர் எழுதியிருக்கார் ஜப்பானில், அண்ணன் எழுதியிருக்கிறார். அந்த மாதிரி இருக்கும் பொழுது what the best thing it can do, what activity will fully utilize its energy என்பது தானாகவே புலப்படும் என்கிறார் அன்னை. என்ன உபாயம் என்றால், இறைவன் உள்ளுறைந்தவனாக இருக்கிறான் என்னும் பிரகாசத்தோடு அந்த பிரகாசமான ஒளியை கொண்டு தன்னையே உடல் பார்த்து கொண்டால், வேறொன்றையும் அது பார்த்தால் எது செய்ய வேண்டும், எது விலக்க வேண்டும் என்பது புலப்படுகிறது என்கிறார். And without attaching much importance to that activity. இப்படிப்பட்ட ஒரு இது இது இயற்கையாகவே நிகழ்ந்துவிடும். நமக்குள் உள்ளுறைந்து இருக்கிறான் என்ற உணர்வில் நாம் ஒன்று விட்டோமானால் இவையெல்லாம் ஆட்டோமேட்டிக்கலி நிகழ்ந்துவிடும். படியேறுவது, படியேறி செல்வது கூட நாம் படியேறணும், மேலே வந்தோம் அந்த அளவு கூட இருக்காது.
That altogether relative utilization one can take without any difficulty. அப்படி ஏற்பட்டால் நமக்கு ஏதான ஒரு சங்கடங்கள் ஏற்படும் பொழுதோ, இப்படி செய்வோமா அப்படி செய்வோமா, இதை விடுவோமா அதை பற்றுவோமா, எது மிகவும் சேலஞ்சிங், ஆபத்து நிறைந்தா இருக்கிறதோ அதை பற்றலாமா என்றெல்லாம் கேள்விகளுக்கு உடனே உனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைத்துவிடும். Your outstretched hand is often felt in your life. அது உன்னை கைட் பண்ணும். The master guidance you will get. மிகவும் பயங்கரமானது, ரொம்ப தைரியத்துடன் மேற்கொள்ள வேண்டியது, நம்ம எளிதில் செய்யக்கூடியதாக மாறிவிடுகிறது. அதற்கு பிறகு அவன் எங்கே இருக்கிறான்? மிக உயரத்துக்கு சென்று விட்டான். இது என்ன உயரம்? அது வந்து இறைவனுடைய மூச்சுக்காற்று நிறைந்த உயரம். The eternal breath is constantly there. அங்க போனால் அங்கிருந்து பார்க்கும் பொழுது, அந்த மூச்சுக்காற்றுடன் தூய்மையுடன் பார்க்கும் பொழுதோ நமது பார்வையின் சக்தியும் அதிக்கிறது, பார்வையின் தூய்மையும் அதனுடைய கூர்மையும் மூன்றும் அதிகரிக்கின்றன. சக்தி, கூர்மை, தூய்மை மூன்றும் அதிகரிக்கின்றன. From the height of the eternity, அந்த இறைவன் மூச்சுக்காற்று மண்டலத்துக்கு பார்க்கும்பொழுது கூறிவிட்டு, ஐ ஹெயில் தி, ஓ பிரபு, உன்னை போற்றுகிறேன். உடம், மனம், உள்ளம் மகிழ்ச்சி பொங்க, அண்ட் ட்ரஸ்டிங் டிவோஷன், டிவோஷன் விசுவாசம், பரிபூர்ண விசுவாசம், வேறு கொஸ்டினே ட்ரஸ்டிங் டிவோஷன். அந்த ட்ரஸ்டிங் டிவோஷன் எப்படிப்பட்ட devotion? It once you get hold of it, M P Pandit கூறுவார், it starts flowing, it keeps on flowing. அது நிற்காது. அது வந்து சல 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 என்று காற்றில் ஒரு நீரோடை போல் பெருகிக் கொண்டே இருக்கும், ஒரு பெருகிக் கொண்டே இருக்கும். அது அதுவும் தலைப்பில் வந்தது. இணை, உணர், தக்க வைத்துக்கொள், அந்த நிலைமையில் பெருகு. அதான் அந்த ட்ரஸ்டிங் டிவோஷன் it causes கூறிவிட்டு ஒரு ஆசீர்வாதத்தை அளிக்கிறார், பிரார்த்தனையாக அளிக்கிறார். May the peace of thy divine love with be with all beings. உன்னுடைய அன்பு, அந்த அன்பு தரும் சாந்தம், இந்த சாந்தம் தரும் நிசப்தம் உனக்கு அளிக்க கடவுது என்கிறார். இந்த நிசப்தம், இந்த சாந்தம் என்ற உடனே நமக்கு சாவித்திரியில் அறுபத்தி ஏழாம் பக்கத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த மூன்று மூன்று தடவை வரும் அந்த ஒரு ஆச்சரியமான வரிகள், அதுவும் சீக்ரெட் நாலேஜ், பக்கம் அறுபத்தேழு. The absolute, the perfect and alone. அது என்ன செய்கிறது? அது வந்து calls out the silence of his mute force. இறைவன் the absolute, the alone தனியா இருப்பான், the absolute, the perfect பழுதில்லாதவன், alone தனிமையா இருப்பவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய நிசப்தத்தை, நிசப்தம் என்னும் ஒரு வெரி கிரியேட்டிவ் ஃபோர்ஸ், அதை வெளியில் கொண்டுகிறான். பிறகு மீண்டும் அதே the absolute, the perfect, the alone. அப்பொழுது ஹி என்ன செய்கிறான்? வித் his silence, அந்த நிசப்தத்துடன் he enters into space, கால இடம், அகண்டமாக விரிந்திருக்கும் இடம், போத் இன்ஃபினிட்லி எக்ஸ்டெண்டட் ஸ்பேஸ், அங்கே நுழைகிறான், காலத்துக்குள் நுழைகிறான், அந்த நிசப்தத்துக்குள் நுழைகிறான், தன்னை விரிவாக்கம் செய்து கொள்கிறான். அடுத்து என்ன செய்கிறான்? The absolute, the perfect and the immune. He's அந்த இம்யூன் யாரு? அழிவில்லாதவன். அவன் யாரு? He is the one who is in us as our secret self. நமது அந்தர்யாமியாக, ரகசியமாக நமக்குள் வாழ்பவனாக, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் சிந்தனைகள் குறுக்கிடாதவனாக, ஆனால் நம்மை அவ்வாறு ஒதுங்கி இருந்தே பாதுகாப்பவனாக இருக்கும் சக்தியை கொணர்கிறான். இப்படிப்பட்ட இந்த மூன்று சக்திகள் இப்படி இருப்பதுதான் may thy peace of the divine love be with all being என்ற ஒரு ஆசீர்வாதத்தில் அடங்கியுள்ளது என்று நாம் நினைக்கக்கூடும். இப்படியாக இந்த கடினமான பிரார்த்தனையை ஒரு பல்வேறு வரிகள், பல்வேறு உதாரணங்கள், பல்வேறு மகா வாக்கியங்களை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டு ஒருவாறு நாம் நமக்குள் உள்வாங்கிக் கொண்டோம். மீண்டும் ஒரு முறை அமைதியாக படித்தால் படிப்பதுதான் நமக்கு மேலும் நமக்கு அதை புரிந்து கொள்வதற்கு உதவி செய்யும். இனி உங்களுடைய நேரம்.
மிக்க நன்றி சார். இந்த பிரேயர் ரொம்ப டிஸ்டிங்க்ட்லி டிஃப்ரெண்ட் முந்தின பிரேயர்ல இருந்து. அது வந்து முந்தின பிரேயர்ல வந்து இன்னும் கொஞ்சம் ஏதோ ஒரு higher level of wisdom mother சொன்ன மாதிரி இருந்தது. அதாவது அந்த லோக்கல் ஆக்டிவிட்டீஸ் அந்த.